நாங்க சொல்ல சொல்ல அவங்க எதுவுமே எங்களுக்கு தண்ணியை வாங்கி தரல, எதுவும் வாங்கி தரல. அவங்க காலையில இருந்து பட்டினியா தான் இருக்கிறாங்க.
பணி நிரந்தரம் கோரியும் தனியார் மயத்தை கண்டித்தும் சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி ஆயிரத்திற்கும் மேலான தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளா அறவழியில போராட்டம் பண்ணாங்க. எதிர்கட்சியா இருந்தப்போ தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொன்ன ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததும் போராட்டம் நடக்கிற இடத்துக்கு கூட வராம வீட்டுல ஜாலியா கூலி படத்தை பார்த்துட்டு இருக்காரு. ஒருபுறம் ஸ்டாலினும் உதயநிதியும் ஜாலியா கூலி படம் பார்க்க, மறுபுறம் போராட்டம் பண்ண அப்பாவி மக்களை அடிச்சு துன்புறுத்தி நைட்டோட நைட்டா அரெஸ்ட் பண்ணாங்க. ஸ்டாலினுடைய இந்த கொடூர செயலை கண்டிச்ச நீதிமன்றம் கைது பண்ணவங்களை உடனே ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. இது மட்டும் இல்லாம தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றதுக்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதையடுத்து சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில உள்ள தொழிலாளர் பூங்காவுல ஐநூத்துக்கும் மேலான தொழிலாளர்கள் அமைதியான முறையில போராட்டம் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ அங்க வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லி இருபத்தஞ்சு பெண்களை மட்டும் அடாவடியா அடிச்சு அரெஸ்ட் பண்ணாங்க.
நீங்களே பாருங்க, உங்ககிட்ட பேசுறீங்களா?
எங்க உரிமை நாங்க கேட்க முடியாதா?
எப்படி வலிக்கிறோம்? எங்க உரிமை, எங்க உரிமைக்கு நாங்க போராடுறோம்.
எங்க உரிமைக்கு எங்களை கேட்க முடியாதா? எங்க உரிமை தானே நாங்க கேக்குறோம். மத்தவங்க உரிமை எதுவும் கேட்கலையே. எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம எடுத்து நிப்பீன்னா புருஷன் இல்லாம எல்லாமே எல்லாமே ரொம்ப அவஸ்தைப்படுறோம்.
ஒரு மாசம் சம்பளம் இல்லாம நான் பசங்களோட எப்படி இருக்கிறோம்? வாடி வீடு வாடி கட்டாம, கரண்ட் பில்லு கட்டாம, பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன் இங்க எங்க வாயில மண் அடிக்கிறீங்க?
பொது வெளியில போராட்டம் பண்ணாதான் அரெஸ்ட் பண்றீங்கன்னு கொருக்குப்பேட்டையில தங்களோட வீட்டுக்கு முன்னாடியே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. அங்கேயும் வந்த ஸ்டாலின் காவல்துறையினர் போராட்டம் பண்ணவங்களை வலு கட்டாயமா இழுத்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
தண்ணி வாங்கி கொடுப்பா, தண்ணி வாங்கி கொடுப்பா.
திமுக ஆட்சி சமூக நீதி ஆட்சின்னு ஊர் முழுக்க தண்டோரா அடிக்கும் ஸ்டாலின் அவர்களே, இதுதான் உங்க சமூக நீதியான்னு மக்கள் கேள்வி கேட்டு வராங்க.
நாங்க சொல்ல சொல்ல அவங்க எதுவுமே எங்களுக்கு தண்ணியை வாங்கி தரல, எதுவும் வாங்கி தரல. அவங்க காலையில இருந்து பட்னியா தான் இருக்கிறாங்க.
வண்டியும் நிறுத்தாம அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ?
ஒருத்தர் மயக்காட்சி
நாங்க சொல்லியே அவங்க தத்தன்னு இழுத்துன்னு தான் போறாங்களே கண்டி ஆ- ஆளுங்களை தூக்கிட்டு கூட போக மாட்டேன்றாங்க. காத்தோ இல்ல, ஒண்ணும் இல்ல, வண்டியை நிறுத்தி எங்கேயும் ஒரு தண்ணி கூட வாங்கி தராம.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.